Audio Jungle. Audio Jungle.
ஐயப்பன்தாங்கலில் சாலையில் சென்றவரை கொலைவெறி தாக்குதல் நடத்திய போதை ஆசாமி கைது. சென்னை போரூர் அருகே உள்ள ஐயப்பன்தாங்கலில் பிள்ளையார் கோவில் தெருவில் சாலையில் நடந்து சென்ற பத்மநாபன் என்பவரை அந்த வழியாக அதிவேகமாக சென்ற இளைஞர் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஐயப்பன்தாங்கல் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் பத்மநாபன். இவர் தனது வீட்டிற்கு நடந்து செல்லும் பொழுது எதிரே மதுபோதையில் அதிவேகமாக டூ வீலரை ஓட்டி வந்த இளைஞர் ஒருவர் மோதுவது போன்று வந்துள்ளார். உடனே சுதாரித்துக் கொண்ட பத்மநாபன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒதுங்கிக் கொண்டார். இதனால் அதிர்ஷ்டவசமாக பத்மநாபன் விபத்தில் இருந்து தப்பித்தார். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளைஞரிடம் பத்மநாபன் மெதுவாக செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கு ஆத்திரமடைந்த அந்த போதை இளைஞர் பத்மநாபனை சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளார். போதை இளைஞரிடம் இருந்து தப்பித்துக் கொள்ள பத்மநாபன் அருகில் இருந்த தனது வீட்டுக்கு ஓடினார். கொலைவெறி தாக்குதல் நடத்திய போதை இளைஞர் வீட்டிற்குள் புகுந்து வீட்டின் வாசலில் நிறுத்தி வைத்திருந்த இரண்டு சக்கர வாகனங்கள், கார் ஆகியவற்றின் கண்ணாடிகளை கல் கொண்டு உடைத்தும் வீட்டு வராண்டாவில் இருந்த கண்காணிப்பு கேமராவையும் உடைத்துள்ளான். மேலும் வீட்டிற்கு தடுப்பு சுவராக வைத்திருந்த மரப்பதாகைகளையும் அடித்து உடைத்து தடுக்க வந்தவர்களையும் கற்களை கொண்டு சரமாரியாக தாக்கியுள்ளார். பத்மநாபன் அலறல் சத்தம் கேட்டு வீட்டில் இருந்து அவருடைய மகன் வெளியே வந்து போதை ஆசாமியை தடுப்பதற்கு முயன்றுள்ளார். அப்பொழுது போதை ஆசாமி அவரது மகனையும் தாக்கி கல்லால் சரமாரியாக அடித்துள்ளார். இதில் பத்மநாபனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. அவரது மகனுக்கு காலில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டினர் பயங்கர சத்தம் போட்டதில் அந்த போதை ஆசாமி டூ வீலரில் தப்பித்து சென்று விட்டார். காயமடைந்த பத்மநாபன், அவரது மகன், அவரது மனைவி ஆகியோர் சம்பவம் பற்றி போரூர் எஸ்ஆர்எம்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் காயமடைந்த பத்மநாபன், அவரது மகன் பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டனர். சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய போரூர் எஸ்ஆர்எம்சி காவல்துறையினர் சம்பவத்தில் ஈடுபட்ட ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த சாய் என்கிற இளைஞரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காவல்துறை விசாரணையில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மணி லட்சுமி அவர்களின் மகன் சாய் என்கிற நபர்தான் சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் என்பதும், ஏற்கனவே அந்த போதை இளைஞர் சாய் என்பவர் பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர் என்பது தெரிய வந்தது. இது பற்றி பாதிக்கப்பட்ட பத்மநாபன் கூறுகையில்,
என்னுடைய பேர் பத்மநாபன். நான் ஐயப்பந்தாங்கல் பிள்ளையார் கோயில் தெருவில் பிறந்ததுலேருந்து அங்கே வசித்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு வயசு அறுபத்தஞ்சு ஆகுது. நான் வந்து வெளியில் எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வரபோது ஒரு பையன் வந்து வந்து ரேஷ் டிரைவிங் என்னை மோதுற மாதிரி வந்தான். நான் ஒரு செகண்டில் வந்து நகர்ந்துட்டேன். அது அது தெரு இதுலேயே வந்து அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டாக வந்தான். நான் வந்து ஏன்பா இந்த மாதிரி வந்து இதுவாக ஸ்பீடாக போகிற, மெதுவாக போகக்கூடாதான்னு நான் வந்து இதுதான் கேட்டது. உடனே வந்து அவன் வந்து என்னை வந்து அடித்து நாலஞ்சு மு முறைக்கு மேலே அடித்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரண்டில் நிற்கிற க இது கார் கண்ணாடியெல்லாம் உடச்சி, சிசிடிவி கேமரா ஃபூட்டு அதெல்லாம் உடச்சிட்டான். கேட்டு எல்லாத்தையும் ஒரே இது பண்ணி உள்ளே வந்து ஒரு தடுப்பு ஒன்று வச்சுருந்தோம். அது இது எல்லாத்தையும் இன்னும் வேறு என்னென்ன டேமேஜ் ஆச்சுன்னு தெரியல. எங்கள் இப்போ ஜன்னல் கண்ணாடிலாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அது எனக்கு நான் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அது அவன் மேலே ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது போலீஸில். வந்து அவனுக்கு வந்து ஒரு திருட்டு கேஸு, இந்த மாதிரி கஞ்சா கூட நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியல, திருட்டு கேஸில் இருக்குது. போன வாரம் கூட வந்து நான் ஒரு கேள்விப்பட்டேன், அவன் வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து ஃபைன் கட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்ததா ஒரு அடிதடில் கேஸில். இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டு, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அவன் பேரில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். அது இல்லாமல் எங்கள் சன்னையும் வந்து வந்து கள்ளத்தை அடித்து எங்கள் ஒய்ஃபு எல்லோரையும் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை திட்டி, ஒரு ஒரு எங்கள் ஒய்ஃபு கூட இப்போ பார்க்காம எங்கள் குழந்தைங்க எல்லாரும் இருந்தாங்க. எங்கள் சின்ன குழந்தைங்க பேர பேத்திகள்லாம் இருந்தாங்க. என்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் கள்ளத்தை அடித்து எல்லோரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க. வீட்டு வீட்டுக்குள்ளே கேட்டு உள்ளே போயிட்டாங்க. மேலே பட்டுதுன்னா பெரிய இதுவாகிருக்கும். அது இதுதான் நடந்தது. அதுக்கு வந்து நீங்கள் தக்க காவல்துறை நண்பர்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுத்து பர்மனெண்ட்டான ஒரு தீர்வு காண வேண்டும் என்று விரு விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன்.